வணக்கம், நான் உங்கள் arasiyal kelvi Madan. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் நிகழ்ந்திருக்கு. திரு எடப்பாடி பழனிசாமி தினகரன் அவர்களின் இணைப்பு தென் தமிழகத்தில் ஏற்படுத்த போகும் மாற்றம் என்ன? திரு தினகரனை ஏற்றுக்கொண்ட இபிஎஸ் ஓபிஎஸ் நிராகரிப்பதன் நோக்கம் என்ன? இது வெறும் தேர்தல் கூட்டணியா அல்லது பிழப்புவாத சமரசமா? யாரை துரோகி துரோகி என்று சொன்னாரோ, யாருக்கு கூட்டணியில் இடமில்லை என்று கதவுகள் அடைக்கப்பட்டதோ, இன்று அதே கதவுகள் திறந்திருக்கின்றன. திரு டிடிவி தினகரன் இபிஎஸ் இணைப்பு எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும் போது அரசியல் களத்துல? தினகரன் வரவை எதிர்பார்த்த ஆதவ அர்ஜுனா நிலை என்ன? வாங்க வீடியோக்குள்ள அலசுவோம். பாஜக மேலிட பொறுப்பாளர் திரு பியூஷ் கோயல் அவர்களை டிடிவி தினகரன் அவர்கள் சந்தித்து கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு. இருவரும் சேர்ந்து கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். சந்தித்து திரு டிடிவி தினகரன் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணையும் என்ற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிடுறாரு. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, பழைய கசப்புகளை மறந்து இன்னைக்கு வந்து திமுக என்ற தீய சக்தியை வேறறுக்கவும் வாரிசு அரசியலை ஒழிப்பதும் தான் இந்த கூட்டணியுடைய முக்கிய நோக்கம்னு சொல்லியிருக்காரு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிச்சதே வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து தான் ஆரம்பிச்சாரு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை துரோகம் செஞ்சு கட்சியை கைப்பற்றிட்டாரு. அவருக்கு எதிராக அதிமுகவை மீட்டெடுக்க உருவாக்கப்பட்ட கட்சி தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அன்றைய நாள்ல வந்து துரோகி துரோகின்னு சொல்லிட்டு இருந்த திரு டிடிவி தினகரன் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமின்னு தான் அறிவிச்ச பிறகும் இன்னைக்கு வந்து அதே கூட்டணியில இவர் இணையறாருன்னா இந்த அரசியல் கூட்டணி பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றத நீங்க தான் பார்க்கணும். இந்த கூட்டணி வந்து அரசியல் சுயநலத்திற்காக மக்களுக்கு எந்த பயனும் விளைவிக்காத ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணின்னு தான் எல்லாரும் பாக்குறாங்க. அதிமுகவை கைப்பற்றத்திற்காக யாரை எதிர்த்து அதிமுகவை இரண்டாக பிரிச்சு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்ன்ற ஒரு கழகத்தை ஆரம்பிச்சு பாதி நிர்வாகிகள் வந்து அதிமுகல இருந்து விலகி திரு டிடிவி தினகரன் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல இணைஞ்சாங்க. இதனால அதிமுக வந்து மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சிச்சு. இதுல ஆச்சரியப்பட என்ன இருக்குன்னா, திரு டிடிவி தினகரன் அவர்கள் இது வந்து வெறும் பங்காளி சண்டை தான், இது எங்களுக்குள்ள பார்த்து பொண்ணு திரு டிடிவி தினகரன் சொல்வதும், திரு இபிஎஸ் அதை வரவேற்று திமுக என்ற தீய சக்தியை வேறு இருப்பதற்காக நாங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கிறோன்ற செய்தியை அவர் சொல்றது பார்த்தோன்னா, தமிழ்நாடு இளைஞர்கள் மத்தியில, அரசியல் விமர்சகர்கள் மத்தியில இது மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணின்னு தான் பார்க்கப்படுது. திரு டிடிவி தினகரன் இபிஎஸ் அவர்களின் சமரசம் திமுகக்கு என்ன மாதிரியான விளைவை ஏற்படுத்தும் போது அப்படின்றத பொறுத்துன்னு தான் பார்க்கப்படும். கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு தற்போது கிட்டத்தட்ட ஒரு ஏழு தொகுதிகள் வந்து டிடிவி தினகரன் அவர்கள் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கேட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வந்து தென் தமிழகத்துல பத்து தொகுதிகளுக்கு மேல தோல்வி அடைந்ததற்கு காரணம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வாக்குகளை பிரிச்சது தான் காரணம்னு பார்க்கப்படுது. சில நாட்களுக்கு முன்பு வரை தாவேக்காவில இணைய போவதாக தான் டிடிவி தினகரன் முடிவெடுத்திருப்பதாக நம்ம பேசியிருந்தோம். ஆனா யாரும் எதிர்பார்க்காத விதமா இன்று மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம்தான் நடந்திருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியில திரு டிடிவி தினகரன் அவர்கள் இணைந்ததற்கு பாஜக தான் முக்கிய காரணமா வந்து அமைஞ்சிச்சுன்னு சொல்றாங்க. அதிமுக கூட்டணியில பாஜகவுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதியிலிருந்து சில தொகுதிகளை தான் டிடிவி தினகரன் அவர்களுக்கு பாஜக கொடுத்திருக்கு. இதன் மூலியமா தான் இந்த இணைப்பு நிகழ்ந்திருக்கின்றது அரசியல் விமர்சகர்கள் கூறிக்கொண்டுள்ளனர். கடந்த செப்டம்பர் மாதம் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து நாங்க வெளியேறோம், முதல்வர் வேட்பாளரா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒருபோதும் நாங்க வந்து ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்த டிடிவி தினகரன் அவர்கள் இன்னைக்கு சடனா வந்து திமுகவை வீழ்த்துவதற்கு இது எங்க பங்காளிங்க சண்டை, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திமுகவை வீழ்த்துவோம் அப்படின்றது சொல்றத பார்க்கும்போது இது வந்து முழுக்க முழுக்க பாஜக சிபிஐ மூலமா மிரட்டி தான் வந்து திரு டிடிவி தினகரன் அவர்களை பணிய வச்சு இன்னைக்கு அதிமுக கூட்டணியில இணைச்சிருப்பதாக தான் மக்கள் மத்தியில பார்க்கப்படுகிறது. இப்போ வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் மிகப்பெரிய வலுவான கூட்டணியா ஒவ்வொரு கட்சியா கட்டமைச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து தாவேக்காக்கு செல்வார் என்ற எதிர்பார்க்கப்பட்ட டிடிவி தினகரன் அவர்கள் யாரும் எதிர்பார்க்காத விதமா இன்னைக்கு அதிமுக கூட்டணியில இணைஞ்சது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா மக்கள் மத்தியில பார்க்கப்படுது. எவ்வாறு இது சாத்தியம்? இதனால் வரைக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்த்துட்டு இருந்த திரு டிடிவி தினகரன் அவர்கள் இன்று சமரசம் செய்துள்ளார் என்றால் இதற்கு பின்னால யார் இருக்காங்க? பாஜகவுடைய ஆதிக்கம் இருக்கிறதா? பாஜக வந்து சிபிஐ மூலமா மிரட்டி பாஜக கூட்டணியில இன்னைக்கு டிடிவி தினகரனை இணைச்சிருக்காங்களா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இருந்துட்டு இருக்கு. அதிமுக கூட்டணியில டிடிவி தினகரன் இணைஞ்சது டிடிவி தினகரனுக்கு எவ்வளவு பெரிய இழப்பை ஏற்படுத்தும்? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் திரு டிடிவி தினகரன் அவர்களை எவ்வாறு நினைப்பாங்க? மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வளர்ச்சி இதுக்கப்புறம் எப்படி இருக்க போது? இந்த கூட்டணி சமரசம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய தடையா இருக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். முதலில் அதிமுகவும் பாஜகவும் தனது கூட்டணியை வந்து உறுதிப்படுத்துறாங்க. பிறகு வந்து இதுல சில நாட்களுக்கு முன்பாக பாமக வந்து இந்த கூட்டணியில இணையறாங்க. அதன் பிறகு தற்போது தமிழக அரசியல்ல மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா பார்க்கப்பட்ட டிடிவி தினகரன் அவர்கள் இந்த கூட்டணிக்கு வந்திருக்காரு. இதற்கிடையில இன்று வந்து திரு புரட்சி பாரத கட்சியினுடைய தலைவர் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைவதா வந்து சொல்லியிருக்கிறாரு. இதுவும் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமா பார்க்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் திரு ஜி கே வாசன் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியும் மேலும் பாரிவேந்தர் தலைமையிலான கட்சியும் இணைய போவதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வாறு இணைஞ்சால் இந்த கூட்டணி இன்னும் வலிமை பெறும். திமுக வந்து இன்றைய சூழல்ல இன்னும் கூட்டணியை உறுதிப்படுத்தாத நிலைமையில இன்னைக்கு வந்து அதற்கு எதிராக செயல்படும் தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து கூட்டணியை மிக வலிமையா கட்டமைச்சிட்டே வராங்க. இந்த தேர்தல் நெருங்கி வந்துட்ட சூழல்ல இன்னைக்கு திமுகவும் கூட்டணி கட்சிகளை உறுதி செய்யற சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. திமுக கூட்டணியில சில சில சலசலப்புகள் ஏற்பட்டிருக்கு. திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணியில இணைய போவதாகவும், அவ்வாறு இணைந்தா வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறும் என்பதையும் பார்க்கிறோம். வட தமிழகத்துல மிக வலிமையாக இருக்கும் விடுதலை சிறுத்தை கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினா அது திமுகவுக்கு மிகப்பெரிய பேரிழப்பா இருக்கும். ஏன்னா எதிர்கட்சிகள் வந்து மிக வலிமையான கூட்டணியை கட்டமைச்சிட்டே இருக்காங்க. இருக்கிற கூட்டணியாவது இனிமே திமுக காப்பாத்திக்கலன்னா கண்டிப்பா அது வந்து திமுகவுக்கு தேர்தலில் மிகப்பெரிய சவாலா இருக்கும். இதை ஸ்டாலின் எவ்வாறு கையாள போறாரு? திரு டாக்டர் ராமதாஸ் அவர்களை திமுக கூட்டணி கொண்டு வருவாரா, இல்ல விடுதலை சிறுத்தைகளை திமுக கூட்டணியில வச்சுப்பாரா, இல்ல சப்போஸ் ராமதாஸ் வந்து உள்ள வந்தாருன்னா திருமாவளவன் அவர்களின் நிலை என்ன, திருமாவளவன் என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை கையாளுவாரு, அவருக்கு இருக்கிற வாய்ப்பு என்ன? ஒருவேளை தாவேக்காக்கு போலான்னு பார்த்தா தவெகவை கடுமையாக விமர்சித்து வர்றாரு திருமாவளவன். அங்க போறதுக்கான வாய்ப்பு வந்து மிக மிக குறைவு. கொள்கை எதிரியா வச்சுட்டு இருக்கிற பாஜக வந்து அதிமுக கூட்டணியில இருக்குது. அங்க போனாலும் அவருக்கு அங்கேயும் அவருக்கு வந்து வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அப்போ திருமாவளவன் எந்த மாதிரியான கூட்டணி கணக்கு போட்டு வச்சிருக்காரு? ஒருவேளை திமுக இல்லைன்ற பட்சத்துல திரு திருமாவளவன் அவர்களின் முடிவு என்னவாக இருக்க போகிறது? தலித் மக்களின் பெரும்பான்மையான வாக்கு சதவீதத்தை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒருங்கிணைச்சு வச்சிருக்காங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதனால திருமாவளவனின் நிலை என்னன்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதிமுகவின் முன்னாள் நிர்வாகியான செங்கோட்டையன் அவர்கள் சமீபத்தில் தவெகவில் இணைஞ்சாரு. அவர் இணைஞ்சதற்கு அப்புறம் வந்து திரு டிடிவி தினகரன் அவர்கள் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் தாவேக்கால இணைய போது நாங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா யாரும் எதிர்பார்க்காத விதமா தான் இந்த இணைப்பு வந்து ஏற்பட்டு இருக்கு. இது வந்து தவெகவின் ஆதவ அர்ஜுனா அவர்களுக்கும் திரு விஜய் அவர்களுக்குமே மிகப்பெரிய ஷாக்கா தான் இருக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா மற்றும் ராமதாஸ் அவர்கள் தாவேக்காவில தான் இணைய போறாங்கன்ற பேச்சு வந்து அடிபட்டு இருந்த சூழல்ல இன்னைக்கு யாரும் எதிர்பார்க்க முடியாத திரு விஜய் அவர்களே ஆச்சரியமாக எதிர்பார்க்கிற விஷயத்தை தான் பாக்குறோம். இதன் மூலமா அரசியல்ல எதுவும் சாத்தியன்றதை தான் நம்ம பாக்குறோம். காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட திமுக வந்து இன்னைக்கு காங்கிரஸ் உடனே கூட்டணியில் இருக்கு. அதே போலதான் அதிமுகவை எதிர்த்து தொடங்கப்பட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து இன்னைக்கு அதிமுக கூடயே இணைஞ்சிருப்பது மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. அரசியல்ல எது வேணா நடக்கலாம். அரசியல் ஆதாயத்திற்காகவும் பதவிக்காகவும் இன்னைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்கள் எந்த முடிவு வேணா எடுப்பாங்கன்றது இதன் மூலமா வந்து தெளிவா மக்களுக்கு விளங்குது. மேலும் செங்கல்பட்டுல நாளைக்கு நடக்க போற இருக்கிற பியூஷ் கோயல் தலைமையிலான பாஜகவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்துல மிக முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட போறதா தெரியப்படுது. தமிழகத்துல பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் மேலும் வலுப்பெறணும்னு சொல்லிட்டு பியூஷ் கோயல் அவர்கள் ஒவ்வொரு கட்சியா வந்து இணைச்சிட்டு இருக்கிறது அவருடைய அரசியல் வியூகமா பார்க்கப்படுது. பாஜகவின் அடுத்த டார்கெட்டே வந்து தமிழகம் தான். தமிழகத்துல வலிமையான கட்சியா வந்து பாஜக வந்து கால் ஊனணுன்றது தான் பாஜகவுடைய நோக்கம். திமுக வந்து இந்த முறையும் வந்து கூட்டணி கட்சிகளை சமரசம் செய்யலாம், கம்மியான சீட்டுகளை கொடுக்கலான்னு சொல்லி சமாளிச்சாங்கன்னா கண்டிப்பா திமுக வந்து ஆட்சியே இழக்கக்கூடிய சூழல் ஏற்படும். பாஜக வந்து தமிழகத்துல கால் ஊன்றிட்டாங்கன்னா அது வந்து திமுகவுடைய வளர்ச்சியில மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும். இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் மிக விறுவிறுப்பா ஆச்சரியமான ஒரு நிகழ்வு நிகழ போகுதுன்றது இதுல இருந்து பார்க்க முடியுது. எல்லா கட்சிகளுமே வந்து தீவிரமா அரசியல் களத்துல செயல்பட தொடங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழல்ல அந்தந்த கட்சி வந்து அந்தந்த கட்சிகளுடைய கூட்டணியை முடிவு செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த கூட்டணி முடிவுகள் தமிழக மக்களுக்கு நன்மையை பயக்கணும். ஒருவேளை பாஜக வந்து தமிழகத்துல வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு வகித்தாங்கன்னா அதிமுகவை கையில் கொண்டு மும்மொழி கொள்கை திட்டத்தை கண்டிப்பா வந்து தமிழகத்துல ஏற்படுத்துவாங்கன்றத நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஒருவேளை வந்து அதிமுக வந்து மும்மொழி கொள்கையை ஆதரிச்சுட்டாங்கன்னா இதற்கப்புறம் தமிழகத்துல வந்து மும்மொழி கொள்கை வந்து சட்டமாக மாற்றப்படும். அதுக்கப்புறம் அதை மாத்துறது மிக கஷ்டமான விஷயமா இருக்கும். இந்த திட்டத்தை கையில் கொண்டுதான் பாஜக வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் அரசியல் களத்துல தனது கூட்டணி முடிவை அறிவிக்காத இருக்கிற தேமுதிகவின் நிலை என்ன? தேமுதிக வந்து விஜய் பக்கம் போக போறாங்களா, இல்ல ஸ்டாலின் பக்கம் போக போறாங்களா, இல்ல பாஜக கூட்டணியில தான் இணைய போறாங்களான்றதும் நம்ம பாக்குறோம். தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ராஜ்யசபா சீட்டு கொடுப்பதா வந்து சொல்லிட்டு தேமுதிகவுக்கு துரோகம் செஞ்சிட்டாருன்னு வெளியில சொல்லிட்டு இருந்த சூழல்ல அவர்கள் மறுபடியும் வந்து திரு எடப்பாடி பழனிசாமியே சூஸ் பண்ணுவாங்களா, இல்ல வந்து திமுக பக்கம் போவாங்களா, இல்ல திமுக பக்கம் போனா திமுக வந்து எத்தனை தொகுதியை கொடுக்கும், ஆறு தொகுதி ஏழு தொகுதி தான் கொடுக்குமா, இல்ல அதிக தொகுதியை அதிமுக கூட்டணியில கேட்டு பெற முடியுமான்றத பார்த்து தான் அவர்கள் வந்து கூட்டணி கணக்கை வந்து முடிவு பண்ணுவாங்க. கண்டிப்பா ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்கன்றத தான் பாக்குறோம். அடுத்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.